அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SSC ஜிடிக்கான ரிட்டன் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியாகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் டிலே ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிலே ஆச்சு. ஸோ ஃபெப்ரவரி மாதமே நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா ஸோ எக்ஸாமெல்லாம் எழுதிட்டு இருப்பீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு மாதம், ஓகேங்களா, மார்ச் ஏப்ரல் மே மூணு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய காத்திருப்புக்கான முடிவு காலம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ எக்ஸாமுக்கான ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிட்டுட்டாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபிசிக்கலுக்கான டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கட் ஆஃப் வீடியோ, ஃபிசிக்கலுக்கான டேட் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அடுத்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸாக பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வெப்சைட்டில் போயிட்டு வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கலுக்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ செஷன் வந்து இருக்கும். மார்னிங், ஆஃப்டர்நூன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈவினிங். ஸோ இந்த மூணு செஷன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கு அதிகமாக ஃபோக்கஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வெயிட் லாஸ் பண்ணணும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ணணும். அதே மாதிரி நார்மலாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணால் போதுமானது. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா உங்களுக்கு SSC ஜிடியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்ஐ, ஓகேங்களா, உங்களுக்கு ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும் தான் உங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இல்லை பிஎம்ஐக்கு இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களை மெடிக்கல் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்பெஷல் செஷனாக வந்து இருக்க போகுது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்படையில். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபிசிக்கலில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து six three six nine five three six five zero three அப்படின்னு நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஃபிசிக்கலுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். ஓகேங்களா? இதே நீங்கள் ஹாஸ்டல் தங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வரும் பர் மந்த். வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட் அண்ட் அக்காமடேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஃபிசிக்கலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போயே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. டைமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நல்லபடியாக ஃபிசிக்கல் பண்ணி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நாங்கள் முப்படை பயிற்சி மையத்தின்படி சார்பாக வந்து கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.